أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் இந்த நாட்டிலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் அல்லாஹுடைய இல்லத்தில் ஒன்று சேர்த்தானோ, அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. கஸ்வத்து பத்ர், பத்ருடைய போர்க்களம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை பொறுத்தவரை முஸ்லிம்களாகிய எமக்கு அந்த சீராவை அறிந்து கொள்வது கடமை.
அந்த சீராவை அறிந்து கொள்வது எப்படி கடமையோ அதைவிட மேலான கடமை அந்த சீராவிலிருந்து படிப்பினை பெற்று எம்முடைய வாழ்வை மாற்றுவது. கதைகளை கேட்டு வரலாறுகளை கேட்டு நினைவில் வைத்துக் கொள்வதால் எந்த பலனும் இல்லை. அதில் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்ப்பதும் முடியாது. சீராவை படிப்பதுடைய நோக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்வதன் நோக்கம், இந்த வரலாற்றின் மூலமாக எம்முடைய வாழ்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டிய முறையில் அமைத்துக் கொள்வது மட்டும்தான். அல்லாஹ் இந்த உறுதியில், இந்த நினைவில் எமக்கு அல்லாஹ் தெளிவை கொடுத்து அதை வாழ்வில் பின்பற்றக்கூடிய வாய்ப்பை தருவானாக. நேரடியாக பத்ருடைய போர்க்களத்தில் நுழைவோம். நேரம் குறைவாக இருப்பதால் ஆதாரங்களை எம்மால் எந்த எந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது, இதனுடைய தரம் என்ன என்பதையெல்லாம் விளக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் சொல்லுகின்ற அனைத்தும் எம்முடைய அறிஞர்களால் சஹீஹுடைய தரத்தில் கூறப்பட்ட நபிமொழிகளும் வரலாற்று நிகழ்வுகளும் மட்டும்தான் இந்த உரையின் சுருக்கமாக எமக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ் அதில் எமக்கு தெளிவை தரட்டும். பத்ருடைய போர்க்களம் இஸ்லாமிய மார்க்கத்தில் நடந்த முதல் போர்க்களம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவுடைய வாழ்க்கையில் ஜிஹாதுடைய கடமை வந்ததற்கு பிறகு, போர் செய்வதற்கான அனுமதி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டதற்கு பிறகு முதல் போர்க்களமாக பத்ர் கருதப்பட்டாலும் அதற்கு முன்னாலும் சில போர்க்களங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் நடந்திருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் சராயாக்கள், கஸ்வாக்கள், கஸவாத் என்று இரண்டு வகையான போர்க்களங்கள் உண்டு. சராயாக்கள் என்றால் படைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொள்ளாமல், அடிக்கடி கேள்வி கேட்ப நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க சொல்றதெல்லாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொள்ளாமல் ரசூலுல்லாஹுவால் அனுப்பப்படுகின்ற அனுப்பப்படுகின்ற படைகள் சராயாக்கள் என்று சொல்லப்படும். சரியா? கஸவாத், கஸ்வா என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக கலந்து கொண்ட போர்க்களங்கள். ரசூலுல்லாஹுவே படை தளபதியாக இருந்து படையை வழிநடத்திய போர்க்களங்களுக்கு கஸ்வா என்று வரலாற்றிலே சொல்லப்படும். சராயாக்கள், சரியாக்கள் ரசூலுல்லாஹுவால் அனுப்பப்படுகின்ற படைகள். எத்துணை சராயாக்கள் இஸ்லாமிய வரலாற்றில் நடந்திருக்கிறது, எத்துணை போர்க்களங்கள் ரசூலுல்லாஹுவால் நேரடியாக கலந்து கொள்ளப்பட்டு நடந்திருக்கிறது. யாருக்கு தெரியும்? எத்துணை போர்க்களங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் ரசூலுல்லாஹ் நேரடியாக கலந்து கொண்டது யாருக்கு தெரியும்?
அலெக்சாண்டர் கலந்து கொண்ட போர்க்களங்களை கேட்கவில்லை, முசோலினி நடத்திய போர்க்களங்களை கேட்கவில்லை, ஹிட்லர் கலந்து கொண்ட போர்க்களங்களை கேட்கவில்லை. எம்முடைய தூதர் கலந்து கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை உயர்த்துவதற்காக போராடிய போர்க்களங்கள் எத்துணை தெரியாது. அதுவெல்லாம் படிக்கிறதுக்கு எங்களுக்கு எங்க நேரம் இருக்கு? லா இலாஹ இல்லல்லாஹ். நாளை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கலந்து கொண்டால் இதே கேள்வியை கேட்பேன், அதற்கு பதிலை எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த படைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹுவால் பத்ருடைய போர்க்களத்திற்கு முன்னால் பல படைக்குழுக்கள் ரசூலுல்லாஹ் கலந்து கொள்ளாமல் அல்லது ரசூலுல்லாஹ் கலந்து கொண்டே அனுப்பப்பட்டிருக்கிறது. அது ஒரு போராக அமையாமல் ஏதோ சில சண்டைகள் நடக்கும், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுவார்கள், அந்த படை தப்பித்து விடும், ரசூலுல்லாஹ் திரும்பி வருவார்கள். இதனால் அந்த போர்க்களங்கள் போராக வரலாற்றில் அறியப்படவில்லை. பத்ருக்கு முன்னால் நடந்த கஸ்வாக்களில் ரசூலுல்லாஹ் கலந்து கொண்டு நடத்திய போர்க்களங்களில் மிக முக்கியமானது கஸ்வத்துல் உஷைரா. கஸ்வத்துல் உஷைரா ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஜமாதுல் ஊலா மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. குறைஷிகள் மக்காவில் அபூ சுஃபியானுடைய தலைமையில் இருந்து கிளம்பி ஷாமிற்கு வியாபாரத்திற்காக செல்லுகிறார்கள் என்று. ஷாம், சிரியா, இது போன்ற நாடுகளை உள்ளடக்கிய அந்த பிரதேசம் ஷாம். இந்த நாட்டை நோக்கி வியாபார குழுக்காக வியாபாரம் செய்வதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களாகிய குறைஷிகள் அபூ சுஃபியானுடைய தலைமையில் கிளம்பி செல்கிறார்கள். எங்கே இருந்து? மக்காவிலிருந்து ஷாமை நோக்கி. இந்த வியாபார குழுவை பொறுத்தவரை மக்காவில் உள்ள எல்லா செல்வந்தவர்களும் தங்களுடைய முதலீட்டை செய்வார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட வாழ்ந்த காலத்தில் தங்களுடைய ஒட்டுமொத்த வியாபார பொருட்களும் இந்த வியாபார குழுக்காகத்தான் பயன்படுத்தப்படும். அப்படி மக்காவில் உள்ள எல்லா செல்வமும் முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு வியாபார குழு மக்காவிலிருந்து ஷாமை நோக்கி செல்லுகிறது என்ற விவரம் ரசூலுல்லாஹிற்கு தெரிய வருகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அறிந்தவுடன் தங்களுடைய தங்களுடன் இருக்கக்கூடிய தோழர்களை அழைக்கிறார்கள், முஹாஜிர்களை அழைக்கிறார்கள். முஹாஜிர்களை வாருங்கள், இந்த வியாபார குழுவை அவர்கள் ஷாமிற்கு செல்லுவதற்கு முன்னால் நாம் தடுத்து விட்டால் குறைஷிகளுடைய பலத்தை நாம் குறைத்து விடலாம். முழு முழுவதுமான செல்வமும் எம்முடைய கரத்தில் வந்தால் குறைஷிகள் தோல்வியை அடைந்து விடுவார்கள். அதனால் இந்த வியாபார குழுவை தடுப்பதற்காக நாம் பயணிப்போம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலைமையில் நூறு சஹாபாக்கள் அல்லது நூற்றி ஐம்பது சஹாபாக்கள் கிளம்பி ஷாமுடைய வழியில் பயணிக்கிறார்கள் உஷைரா என்ற இடம் வரை.
ஆனால் இந்த இடத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அடைவதற்கு முன்னதாகவே அபூ சுஃபியானுடைய வியாபார குழு இந்த இடத்தை கடந்து ஷாமை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென் அவர்கள் அழைத்து சென்ற அந்த நூற்றி ஐம்பது அல்லது நூறு சஹாபாக்களும் ஏமாற்றத்தோடு மதீனாவை நோக்கி திரும்பி வருகிறார்கள். அல்லாஹ் ஒரு பாடத்தை கொடுக்கிறான். நபியே, நீங்கள் கிளம்பி செல்வதெல்லாம் வெற்றியாக அமையாது. அல்லாஹ் எதை வெற்றியாக்க நாடுகிறானோ அதுதான் வெற்றி. இது உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு இழப்பு தான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றியை வைத்திருக்கிறான். அதற்காக காத்திருங்கள். இது ஒரு சோதனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி திரும்பி வருகிறார்கள். அந்த ஷாமை நோக்கி அந்த வியாபார குழு செல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாமில் இருந்து அந்த வியாபார குழு திரும்பி வரக்கூடிய நாளை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த நாள் வந்தால் பத்ருடைய போர்க்களம் ஆரம்பமாகும். கஸ்வத்துல் உஷைரா ரசூலுல்லாஹ் கலந்து கொண்டு ஒரு வியாபார குழுவை தடுப்பதற்காக சென்ற அந்த வியாபார குழு திரும்பி வரும் பொழுதுதான் பத்ருடைய போர்க்களமாக மாறுகிறது. அதனால் கஸ்வத்துல் உஷைராவை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மதீனாவிலிருந்து அந்த வியாபார குழுவை தடுப்பதற்காக செல்லுகிறார்கள். அந்த வியாபார குழு ஷாமை நோக்கி சென்று விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாமிலிருந்து எப்போது அந்த வியாபார குழு திரும்பி வரும் என்ற நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக சில சஹாபாக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாமுடைய வழிக்கு அனுப்பி அந்த படைக்குழு வருகிறதா என்பதை கண்காணிக்க கூறுகிறார்கள். தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த இருவரும் சொர்க்கத்திற்காக நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் இருவர். தல்ஹா இப்னு உபைதில்லா, சயீத் இப்னு ஸைத், இந்த இருவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புகிறார்கள். ஷாமிற்கு ஷாமுடைய வழியில் பயணியுங்கள், அபூ சுஃபியானுடைய வியாபார குழு திரும்பி வருவதை நீங்கள் அறிந்தால் அந்த செய்தியை கொண்டு வந்து சேருங்கள் என்று. தல்ஹா இப்னு உபைதில்லாவும் சயீத் இப்னு ஸைதும் அந்த வியாபார குழு வரக்கூடிய வழியில் பயணிக்கிறார்கள். ஆம், அந்த வியாபார குழு வருவதை இருவரும் அறிந்து கொள்கிறார்கள். தல்ஹா இப்னு உபைதில்லா, சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த இருவரும் ஷாமை நோக்கி செல்லுகிறார்கள். அந்த பாதையை நோக்கி அந்த வியாபார குழு வருவதை அறிவதற்காக. இந்த இரண்டு நபித்தோழர்களும் செல்லக்கூடிய வழியில் அபூ சுஃபியானுடைய படை திரும்பி வருவதை அறிகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இப்படி அபூ சுஃபியானுடைய படை ஷாமிலிருந்து கிளம்பி மதீனாவை கடந்து மக்காவை செல்ல இருக்கிறது என்ற தகவலை இரண்டு சஹாபாக்களும் ரசூலுல்லாவிற்கு முன்வைக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த படையுடைய விவரத்தை இருவரும் இருவரும் சொல்லுவதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய வியாபார குழு மிகப்பெரிய வியாபாரத்தை செய்து மக்காவை நோக்கி திரும்பி வருகிறது. அந்த படையில், அந்த வியாபார குழுவில் முன்னூறு அல்லது நானூறு ஒட்டகங்கள் அந்த வியாபார குழுவில் இருக்கிறது. அபூ சுஃபியானுடைய தலைமையில் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் தீனார், சுப்ஹானல்லாஹ், அந்த காலத்தில் ஐம்பதாயிரம் தீனார் தங்க காசுகளோடு வியாபாரத்தை முடித்து தங்க காசுகளோடு அந்த வியாபார குழு ஷாமிலிருந்து மக்காவை நோக்கி செல்லுகிறது என்ற விவரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இரண்டு நபித்தோழர்களும் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹி ஈரு குரைஷ் ஃபீஹா அம்வாலுஹும் ஃபக்ருஜு இலைஹா. இதோ குறைஷிகளுடைய வியாபார குழு மதீனாவை கடந்து செல்ல இருக்கிறது, இதில் அவர்களுடைய செல்வம் எல்லாம் இருக்கிறது, இதை நோக்கி நீங்கள் கிளம்புங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை எமக்கு உரித்தாக்க கூடும், இந்த செல்வத்தை அல்லாஹ் எமக்கு உரித்தாக்க கூடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு கொடுக்கிறார்கள். ஒரு போருக்கான அறிவிப்பு அல்ல அது, ஒரு வியாபார குழுவை தடுப்பதற்கான அறிவிப்பு. அதனால் விரும்பிய சஹாபாக்கள் கலந்து கொள்ளலாம், விரும்பாத சஹாபாக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்போ கிளம்பி யாருக்கு போருக்கு செல்ல முடியுமோ அவங்க வந்தா போதும். சில சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய ஒட்டகங்கள் எல்லாம் மதீனாவுடைய வேறு பகுதியில் இருக்கிறது, அதை எடுத்து வரட்டுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வேண்டாம். இப்போ யாரு கையில ஆயுதங்களும் ஒட்டகங்களும் வசதிகளும் இருக்கிறதோ அவர்கள் கிளம்பி வந்தால் போதும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அழைப்பை ஏற்று முன்னூற்றி பத்து சஹாபாக்கள், சில வரலாற்றில் முன்னூற்றி பதிமூன்று, சில வரலாற்றில் முன்னூற்றி பதினாலு, சில வரலாற்றில் முன்னூற்றி பதினேழு, ஆனால் ஆதாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது முன்னூற்றி பத்து அல்லது முன்னூற்றி பதிமூன்று. இந்த இடைப்பட்ட சஹாபாக்கள் மதீனாவிலிருந்து கிளம்பி ஷாமுடைய வழியில் பயணித்து பத்ரை அடைய இருக்கிறார்கள். இந்த சஹாபாக்களுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வசதி என்ன? ஒரு குதிரை அல்லது ரெண்டு குதிரை. ஒரு குதிரை ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய